Dulquer salman நடித்த காந்தா படத்தோடைய ஒரிஜினல் அந்த கதையோட பேஸ் வந்து Lakshmi Kaanthan கொலை வழக்கு. இது சினிமாவில் இருக்கிறவங்களுக்கே அல்லது சினிமாவுக்கு புதுசாக வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த Lakshmi Kaanthan கொலை வழக்கு பற்றி ஒரு தடவை ப்ரீஃப் பண்ணிரு.
ஆக்சுவலாக Lakshmi Kaanthan வந்து கிசுகிசு எழுதி கொண்டிருந்து கிசுகிசுன்ற பேரில் ஆபாச அர்ச்சனை பண்ணவர். இப்போல்லாம் அந்த வீடியோலாம் பேசுகிறாங்கல்ல, நிறைய பேர் பர்சனல் பேசுகிறாங்க, இவங்க அவங்க போனாங்க இவங்க போனாங்க, ஏதோ இவங்களே டார்ச் அடிச்சு பார்த்த மாதிரி.
இவன் அவளை வச்சிருக்கானா அவ இவனை வச்சிருக்கானான்னு சில பத்திரிகையாளர், மஞ்ச பத்திரிகையாளர் பேசுறாங்க.
பத்திரிக்கையாளர்னு சொல்லாதீங்க, அதை தான் சொல்ல வந்தேன்.
ஆ அப்ப Lakshmi Kaanthan பத்திரிகையாளர் இல்லை, ஆனா அவர் பத்திரிகையாளர் Lakshmi Kaanthan கொலை வழக்குன்னு தானே சொல்லுவாங்க.
Lakshmi Kaanthan பத்திரிகையாளரே கிடையாது. அவன் வந்து ஒரு பிளாக்மெயிலு, அதுதான் போடாதீங்கன்ற, அந்த மாதிரி செய்யாதீங்க. அவன் பத்திரிக்கையாளரே கிடையாது சார். சார் பத்திரிக்கையாளர்னு எத்திக்ஸ் இருக்கும் சார், ஒரு நேர்மை இருக்கும், ஒரு மரியாதை இருக்கும்.
அடுத்தவன் பெட்ரூம் எட்டி எட்டி பார்த்தா அவன் பத்திரிகையாளன் கிடையாது, அப்படியா?
Hundred percent.
Okay,
இன்னொரு விஷயம், நீ நாட்டை திருத்துறதுக்கு ஆயிர அது வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரத்துக்கு முன்னாடியே நீ வந்து இந்த மாதிரி ஒரு செய்தியை ஒரு இப்போ நாலு பதிவு வந்து, அதுவும் செய்தி கிடையாது, அது இது ஆபாசம், அருவருக்கத்தக்க, படிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு அப்போல்லாம் சென்சாரே கிடையாதுங்க, சென்சார்ன்ற வார்த்தையெல்லாம் அப்போ தெரியாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் நான் சொல்கிறது நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு சுதந்திரத்துக்கு முன்னாடி, நாற்பத்தேழு தான் சுதந்திரமே வாங்கணும், அதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதை. அப்போ வந்து ஒரு பெரிய இந்த லட்சுமிகாந்தன்ற கிரிமினலுங்க, நம்பர் ஒன் கிரிமினல், அவ்வளோ மகா மட்டமான கேரக்டரு, ஜெயிலுக்கெல்லாம் போய் வந்த கிரிமினல். நம்ம அப்போ வந்து நிறைய தப்பு பண்ணியிருக்காரு, ஒரு தப்பு ரெண்டு தப்புலாம் கிடையாது, ஏகப்பட்ட தவறுகள்.
ஏன் இப்படி?
அதில் அவர் தூக்கி ஜெயிலில் போட்டுறாங்க. அப்போ வந்து இங்கே நம்ம ஒன்றுபட்ட, அப்போல்லாம் சென்னை மெட்ராஸ் தமிழ்நாடு அப்படிலாம் கிடையாது, ஒன்றுபட்ட சென்னை மாகாணம். அப்போ ஆந்திரா நம்மளோட தான் இருந்துச்சு, கர்நாடகா ஒரு பகுதி இருந்துச்சு, மகாராஷ்டிரா வரைக்கும் அது அது உங்களுக்கு தெரியுமில்ல, சென்னை மாகாணம் அவ்வளோ பறந்து விரிந்திருந்த அந்த நேரத்தில் இங்கே அவரை வந்து சிறையில் போட்டுறாங்க. சிறையிலேருந்து தப்பிக்கிறார், தப்பிச்சு வெளியே வராரு, திருப்பி பிடிச்சி சிறையில் போடுறாங்க. இந்த ஆள் ரொம்ப டார்ச்சராக இருக்கான், பெரிய கிரிமினலாக இருக்கான், இவனை என்ன பண்ணுறது, தப்பிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு சிறையில் போடணும்னு முடிவு பண்ணி அந்தமான் ஜெயிலில் தூக்கி போடுறாங்க இந்த லட்சுமிகாந்தனை. அப்போல்லாம் அந்த ஆள் வந்து எந்த பத்திரிகையிலும் எதுவும் எழுதலை, அவ கிரிமினல், அதனால சொல்கிறேன் அவனை பத்திரிகையாளர்னு அடையாளப்படுத்தாதீங்கன்னு சொல்கிறேன் நான்.